வணக்கம். விளையாட்டு உலகின் ஒட்டுமொத்த தகவல்களையும் இந்த அரை மணி நேர திடல் நிகழ்ச்சியில் பார்க்க இருக்கிறோம். முதலில் தலைப்புச் செய்திகள். தலைமை பயிற்சியாளர் பதவிக்கு மீண்டும் விண்ணப்பித்தார் ravisashthri. யார் வேண்டுமானாலும் விண்ணப்பிக்கலாம் என Ganguly கருத்து. அண்டாலியா Tennis தொடரில் முன்னணி வீரரை வீழ்த்தினார் தமிழகத்தின் ராம்குமார். இரட்டையர் பிரிவில் பயஸ் இணை காலிறுதிக்கு தகுதி. ஜெர்மனியில் நடைபெற்ற உலக ஜூனியர் துப்பாக்கிச் சுடுதல் போட்டி எட்டு பதக்கங்களுடன் இரண்டாவது இடம் பிடித்தது இந்தியா. களைகட்ட உள்ளது wimbeldon கிராண்ட்ஸ்லாம் Tennis தொடர். இருபத்தி எட்டு பேர் கொண்ட வீரர் வீராங்கனைகளின் பட்டியல் வெளியீடு. இனி விரிவான செய்திகள். இந்திய அணியின் தலைமை பயிற்சியாளர் பதவிக்கு ravisashthri விண்ணப்பிக்க போவதாக வெளியான தகவலை அடுத்து முன்னாள் கேப்டன் Ganguly அந்த பதவிக்கு யார் வேண்டுமானாலும் விண்ணப்பிக்கலாம் என்று கூறியுள்ளார். இந்திய Cricket அணியின் தலைமை பயிற்சியாளராக இருந்த கும்ப்ளே கடந்த இருபதாம் தேதி திடீரென விலகினார். கேப்டன் விராட் கோலியுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக அவர் பயிற்சியாளர் பதவியை ராஜினாமா செய்த விளக்கம் அளிக்கப்பட்டது. இந்நிலையில் பயிற்சியாளர் பதவிக்கு ravisashthri மீண்டும் விண்ணப்பம் செய்ய உள்ளது பற்றி Ganguly யிடம் கருத்து கேட்கப்பட்டது. அப்போது யார் வேண்டுமானாலும் விண்ணப்பிக்கலாம் என்று Ganguly கருத்து கூறியுள்ளார்.
கும்ப்ளே விராட் கோலி விவகாரத்தை இன்னும் சிறப்பாக கையாண்டிருக்கணும். அந்த பொறுப்பில் இருக்கிறவங்க சரியாக அதை கையாண்டிருக்கணும். அந்த விவகாரம் சரியான முறையில் கையாளப்படலை.
கும்ப்ளே மற்றும் விராட் கோலி விவகாரத்தை இன்றும் சிறப்பாக கையாண்டு இருக்க வேண்டும் என்று முன்னாள் வீரரும் பிசிசிஐ ஆலோசனை குழு உறுப்பினருமான சௌரவ் Ganguly தெரிவித்துள்ளார்.
பயிற்சியாளர் பதவிக்கு யார் வேணாலும் விண்ணப்பிக்கலாம்.
The matter should have been handled lot better. Anil Kumble and Virat Kohli. It had to be handled lot better by by whoever is in charge.
ஒவ்வொருவருக்கும் அதுக்கான உரிமை இருக்கு. தேவைப்பட்டா நான் கூட விண்ணப்பிக்கலாம், நான் நிர்வாகி இல்லை. பயிற்சியாளர் பதவிக்கு யார் வேணாலும் விண்ணப்பிக்கலாம்.
The matter should have been handled lot better. Anil Kumble and Virat Kohli. It had to be handled lot better by by whoever is in charge.
ஒவ்வொருவருக்கும் அதுக்கான உரிமை இருக்கு. தேவைப்பட்டா நான் கூட விண்ணப்பிக்கலாம், நான் நிர்வாகி இல்லை.
Indian Cricket அணியின் முன்னாள் இயக்குனரும் வீரருமான ravisashthri அணியின் தலைமை பயிற்சியாளர் பதவிக்கு போட்டியிடப் போவதாக அறிவித்துள்ளதால் பயிற்சியாளர் களம் சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது. இது தொடர்பான ஒரு செய்தி.
Indian Cricket அணியில் ஆல்ரவுண்டராக விளையாடியவர் ravisashthri. இவர் கடந்த இரண்டாயிரத்தி பதினான்கு முதல் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வரை இந்திய அணியின் இயக்குநராக பணியாற்றினார். இதனைத் தொடர்ந்து தலைமை பயிற்சியாளர் பதவிக்கு கடந்த ஆண்டு போட்டியிட்ட ravisashthri கும்ப்ளேவிடம் தோல்வியை தழுவினார். இந்நிலையில் தற்போது கும்ப்ளே பயிற்சியாளர் பதவியிலிருந்து விலகிவிட்டதால் அந்த பதவிக்கு ravisashthri போட்டியிட உள்ளதாக தெரிவித்துள்ளார். ஏற்கனவே ஷேவாக், டாம் மூடி, லால்சந்த் ராஜ்புட், கணேஷ், ரிச்சர்ட் பயஸ் ஆகியோர் போட்டியில் உள்ளனர். இவர்களுடன் தற்போது ரவி சாஸ்திரியும் இணைந்துள்ளார். கடந்த ஆண்டு தலைமை பயிற்சியாளர் பதவிக்கான நேர்காணல் தொடர்பாக சாஸ்திரிக்கும் பிசிசிஐ ஆலோசனை குழு உறுப்பினராக Ganguly க்கும் இடையே கருத்து மோதல் ஏற்பட்டதாக கூறப்பட்டது. இதன் காரணமாக தலைமை பயிற்சியாளர் பதவி கும்ப்ளேவிடம் போனது. தற்போது ravisashthri மீண்டும் களத்தில் குதிக்கப் போவதால் போட்டிக்களம் சூடாகியுள்ளது. முன்னாள் வீரர் வீரேந்திர சேவாக் போட்டியில் முன்னணியில் உள்ளதாக கூறப்படுகிறது. ஆனால் ரவி சாஸ்திரியும் களத்தில் இறங்க உள்ளதால் அவருக்கு சேவாக்கும் இடையே கடும் போட்டி உருவாக வாய்ப்புள்ளது. பிசிசிஐ ஆலோசனை குழு உறுப்பினரான Ganguly பெரும்பாலும் சேவாக்கையே ஆதரிக்க வாய்ப்புள்ளதாக பார்க்கப்படுகிறது. மற்றொரு உறுப்பினரான சச்சின் டெண்டுல்கரின் ஆதரவு ரவி சாஸ்திரிக்கும் கிடைக்கலாம் என்று கூறப்படுகிறது. இதனால் தலைமை பயிற்சியாளர் போட்டிக்களம் சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது.
இங்கிலாந்தில் நடைபெற்று வரும் மகளிர் உலகக்கோப்பை Cricket தொடரில் pakistan உக்கு எதிரான ஆட்டத்தில் டக்வர்த் லூயிஸ் விதிப்படி நூற்றி ஏழு ரன்கள் வித்தியாசத்தில் இங்கிலாந்து அணி அபார வெற்றி பெற்றது. இதன் மூலம் தொடரில் இதுவரை நடைபெற்ற ஆட்டங்களில் அதிக ரன்கள் குவித்துள்ள அணி என்ற பெயரையும் பெற்றது.
பதினொன்றாவது மகளிர் உலகக்கோப்பை தொடர் இங்கிலாந்தில் நடைபெற்று வருகிறது. இதில் இங்கிலாந்து மற்றும் pakistan அணிகளுக்கு இடையிலான லீக் ஆட்டம் நடைபெற்றது. டாஸ் வென்ற pakistan அணி பேட்டிங்கை தேர்வு செய்து விளையாடியது. தொடக்க வீராங்கனைகள் சொற்ப ரன்களில் ஆட்டமிழக்க ஹீதர் நைட் நூற்றி ஆறு ரன்களும் நடாலியா நூற்றி முப்பத்தி ஏழு ரன்களும் எடுத்து அசத்தினர். முடிவில் ஐம்பது ஓவர்களுக்கு ஏழு விக்கெட்டுகளை இழந்து இங்கிலாந்து அணி முன்னூற்று எழுபத்தி ஏழு ரன்கள் எடுத்தது. முன்னூற்று எழுபத்தி எட்டு ரன்கள் என்ற இமாலய இலக்கை நோக்கி களமிறங்கிய pakistan அணியில் தொடக்க வீராங்கனை ஆயிஷா அரை சதம் அடித்தார். இருபத்தி ஒன்பது ஓவர்களுக்கு இரண்டு விக்கெட்டை இழந்து pakistan நூற்றி ஏழு ரன்கள் எடுத்திருந்த போது மழை குறுக்கிட்டதால் ஆட்டம் நிறுத்தப்பட்டது. மழை தொடர்ந்து விடாததால் டக்வர்த் லூயிஸ் விதிப்படி இங்கிலாந்து அணி வெற்றி பெற்றதாக நடுவர்கள் அறிவித்தனர். இதன் மூலம் நடப்பு உலகக்கோப்பையில் அதிக ரன்களை குவித்த அணி என்ற பெருமையை பெற்றது இங்கிலாந்து அணி.
இந்திய Cricket வீரர் சுரேஷ் ரெய்னா மற்றும் அவரது மனைவி பிரியங்கா ஆகியோர் நெதர்லாந்து தலைநகர் ஆம்ஸ்டர்டாமில் பிரதமர் மோடியை சந்தித்தனர். அண்மையில் லண்டனில் நடைபெற்ற ஐசிசி சாம்பியன்ஸ் டிராபி மற்றும் வெஸ்ட் இண்டீஸ் சுற்றுப்பயணத்திற்கான இந்திய அணியிலும் ரெய்னாவுக்கு வாய்ப்பு அளிக்கப்படவில்லை. முப்பது வயதான ரெய்னா இருநூற்றி இருபத்தி மூன்று ஒருநாள் போட்டிகளில் விளையாடி ஐந்தாயிரத்து ஐநூற்றி அறுபத்தி எட்டு ரன்கள் எடுத்துள்ளார். தற்போது மோசமான ஃபார்ம் காரணமாக இந்திய அணியில் இடம் கிடைக்காமல் ரெய்னா தவித்து வருகிறார். இந்நிலையில் சுரேஷ் ரெய்னா அவரது மனைவி பிரியங்கா உடன் நெதர்லாந்து சென்றிருந்தார். அங்கு தற்போது சுற்றுப்பயணத்திற்கு வந்த பிரதமர் மோடியை ஏற்கனவே அங்கு மனைவியோடு சுற்றுலாவுக்கு சென்ற ரெய்னா சந்தித்தார். அந்த புகைப்படத்தை ரெய்னா தனது ட்விட்டர் பக்கத்தில் வெளியிட்டுள்ளார். அதில் பொன்னான பார்வை கொண்ட ஒருவரை சந்திப்பதில் மகிழ்ச்சி என தெரிவித்துள்ளார்.
wimbeldon Tennis தொடரில் பங்கேற்க உள்ள வீரர் வீராங்கனைகளின் பட்டியல் இன்று வெளியிடப்பட்டுள்ளது. wimbeldon Tennis தொடருக்காக வீரர் வீராங்கனைகள் மிகவும் கடுமையாக பயிற்சி எடுத்து வரும் இந்த வேளையில் இந்த போட்டி அட்டவணை வெளியிடப்பட்டுள்ளது.
புல்தரையில் நடத்தப்படும் கிராண்ட்ஸ்லாம் அந்தஸ்து பெற்ற wimbeldon Tennis தொடர் ஜூலை மாதம் மூன்றாம் தேதி முதல் லண்டனில் களை கட்ட உள்ளது. உலக தரவரிசையில் முன்னணி இடங்களில் உள்ள வீரர் வீராங்கனைகள் இந்த தொடருக்காக பல்வேறு ஆயத்தங்களை மேற்கொண்டு வருகின்றனர். நடப்பு சாம்பியன் முர்ரே, நடால், ஃபெடரர், ஜோகோவிச் போன்ற முன்னணி வீரர்கள் பட்டத்தை ருசிக்கும் முனைப்புடன் உள்ளனர். அதேபோல் மகளிர் பிரிவில் ஏஞ்சலிக் கர்பர், சிமோனா ஹாலேப் உள்ளிட்ட வீராங்கனைகள் பயிற்சியில் ஈடுபட்டுள்ளனர். இந்நிலையில் இந்த தொடருக்கான இருபத்தி எட்டு பேர் கொண்ட வீரர்களின் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. வீரர் வீராங்கனைகளுக்கான போட்டி அட்டவணை விரைவில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பட்டம் வென்றால் இரண்டாயிரம் தரப்புள்ளிகளை ஈட்டித்தரும் இத்தொடரில் பங்கேற்க வீரர்கள் முழு முனைப்புடன் தயாராகி வருகின்றனர். பதினைந்து மாத இடைவெளிக்கு பிறகு ரஷ்யாவின் மரியா ஷரபோவா wimbeldon தொடரில் களமிறங்குவதாக இருந்தது. ஆனால் காயத்தால் அவதிப்படுவதால் அவர் wimbeldon தொடரில் பங்கேற்கவில்லை.
துருக்கியில் நடைபெற்று வரும் அண்டாலியா ஓபன் சர்வதேச Tennis தொடரில் தமிழக வீரர் ராம்குமார் ராமநாதன் உலக தரவரிசையில் எட்டாவது இடத்தில் உள்ள வீரரை வீழ்த்தி காலிறுதிக்கு முன்னேறி அசத்தியுள்ளார். இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் பயஸ் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது.
துருக்கியில் சர்வதேச அளவிலான ஓபன் Tennis தொடர் நடைபெற்று வருகிறது. இதன் ஒற்றையர் பிரிவு ஆட்டத்தில் தரவரிசையில் இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது இடத்தில் உள்ள தமிழக வீரர் ராம்குமார் ராமநாதன் தரவரிசையில் எட்டாவது இடத்தில் உள்ள முன்னணி வீரரான டொமினிக் தீமை எதிர்த்து பலப்பரீட்சை நடத்தினார். இந்த ஆட்டத்தில் தொடக்கம் முதலே டொமினிக் தீமிற்கு அதிர்ச்சி அளிக்கும் வகையில் விளையாடினார் ராம்குமார். அபாரமாக விளையாடிய அவர் முதல் செட்டை ஆறுக்கு மூன்று என்று எளிதாக கைப்பற்றினார். தொடர்ந்து இரண்டாவது செட்டிலும் ராம்குமார் தனது நிலையான ஆட்டத்தை வெளிப்படுத்த ஆறுக்கு இரண்டு என்ற அந்த செட்டையும் தனதாக்கி முதல் பத்து இடங்களுக்குள்ள வீரருக்கு அதிர்ச்சி அளித்து காலிறுதிக்கு முன்னேறினார். இதேபோல் இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் லியாண்டர் பயஸ் கனடாவின் அட்டில் ஷாம்ஷடின் நெதர்லாந்தில் வெசேலி மேட்வி இணையை எதிர்கொண்டது. இதில் முதல் செட்டை மூன்றுக்கு ஆறு என்ற பயஸ் இணையை தவறவிட இரண்டாவது செட்டை ஏழுக்கு ஐந்து என்று கைப்பற்றியது. மூன்றாவது செட் ஆட்டம் விறுவிறுப்பு அடைந்தது. இந்த செட்டில் இறுதி வரை போராடிய பயஸ் இணை பதினொன்றுக்கு ஒன்பது என கைப்பற்றி காலிறுதிக்கு முன்னேறியது.
ஜெர்மனியில் நடைபெற்ற உலக ஜூனியர் துப்பாக்கிச் சுடுதல் போட்டியில் இந்திய அணி எட்டு பதக்கங்களை வென்று பதக்கப்பட்டியலில் இரண்டாவது இடம் பிடித்தது. இந்தியா சார்பாக கலந்து கொண்டு யார் யார் போட்டியில் பதக்கங்களை வென்றனர் என்று இந்த செய்தியில் பார்க்கலாம்.
ஜெர்மனியில் சர்வதேச துப்பாக்கி சுடும் கூட்டமைப்பின் சார்பில் ஜூனியருக்கான உலக துப்பாக்கிச் சுடுதல் சாம்பியன்ஷிப் போட்டி கடந்த இருபத்தி இரண்டு முதல் நடைபெற்றது. இருபத்தி ஒரு நாடுகளைச் சேர்ந்த வீரர் வீராங்கனைகள் இதில் பங்கேற்றனர். இதில் மகளிருக்கான பத்து மீட்டர் ஏர் பிஸ்டல் பிரிவில் இந்திய வீராங்கனை யஷ்வினி சிங் தேஸ்வால் தங்கம் வென்றார்.
ஆடவர் இருபத்தி ஐந்து மீட்டர் பிஸ்டல் பிரிவில் இந்திய வீரர் அனீஷ் பன்வாலா தங்கம் வென்றார். மற்றொரு பிரிவில் அனீஷ் வெள்ளி வென்றார். இதேபோல் ஆடவருக்கான இருபத்தி ஐந்து மீட்டர் பிஸ்டல் குழு பிரிவில் அனீஷ் பன்வாலா இறுதி நேரத்தில் நேர்த்தியாக செயல்பட்டதால் இந்திய அணி வெண்கலப் பதக்கம் வென்றது. இதேபோல் மகளிர் இருபத்தி ஐந்து மீட்டர் பிஸ்டல் பிரிவில் இந்திய அணி நாற்பது ஷாட்டுகளுக்கு இருபத்தி நான்கு ஷாட்டுகள் மட்டுமே குறிவைத்து நேர்த்தியாக செயல்பட்டதால் நான்காவது இடம் பிடித்து பதக்க வாய்ப்பை தவறவிட்டது. முடிவில் இந்திய அணி மூன்று தங்கம், இரண்டு சில்வர், மூன்று வெண்கலம் என எட்டு பதக்கங்களை வென்று பட்டியலில் இரண்டாவது இடம் பிடித்தது. ஒன்பது தங்கம் உட்பட இருபத்தி ஒரு பதக்கங்களை வென்ற சீனா முதலிடம் பிடித்தது.
சீன தைபேயில் நடைபெற்று வரும் சர்வதேச பேட்மிண்டன் தொடரில் நடப்பு சாம்பியனான இந்திய வீரர் சௌரப் வர்மா முதல் சுற்றிலேயே அதிர்ச்சி தோல்வியடைந்து வெளியேறினார்.
சீன தைபே சர்வதேச பேட்மிண்டன் தொடரானது இருபத்தி ஏழு முதல் வரும் இரண்டாம் தேதி வரை நடைபெறுகிறது. இதன் ஆடவர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்றில் நடப்பு சாம்பியனான இந்திய வீரர் சௌரப் வர்மா மலேசிய வீரர் லீ ஜியா ஜியாயை எதிர்த்து விளையாடினார். நாற்பது நிமிடங்கள் நீடித்த இந்த ஆட்டத்தில் பத்தொன்பதுக்கு இருபத்தி ஒன்று, இருபதுக்கு இருபத்தி இரண்டு என்ற நேர்செட்டில் சௌரப் வர்மா அதிர்ச்சி தோல்வியடைந்து முதல் சுற்றிலேயே வெளியேறினார். மற்ற இந்திய வீரர்களான சிரில் வர்மா, ஹர்சில் தானி, அபிஷேக் எலேகர் ஆகியோர் இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர்.
அடுத்ததாக சோசியல் மீடியாவில் ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடாக என்னென்ன இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்குங்கிற தகவலோட காத்திருக்காங்க செய்தியாளர் சங்கரவடிவு.
நன்றி. இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல ஸ்போர்ட்ஸ் குறித்து எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ட்ரெண்டிங்ல இருக்குன்னு பார்க்கலாம். முதலாவது செய்தியா பாத்தீங்க அப்படின்னா ஆஸ்திரேலிய வீரரான ஷேன் வார்ன் வந்து தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல வந்து ஒரு பதிவை வெளியிட்டிருக்கிறாரு. என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா இப்போ வந்து விமன்ஸ் வேர்ல்ட் கப் வந்து ரொம்பவும் எக்ஸைட்டடா வந்து போயிட்டு இருக்கு. ஸோ இந்த நிலையில வந்து விமன்ஸ் ஸ்பின் விமன் ஸ்பின் பவுலரான சன்லெஸ் வந்து தன்னுடைய பவுலிங்க்கு காரணம் வந்து ஷேன் வார்ன் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிரஸ் மீட்ல வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதை வந்து ஐசிசி வந்து தங்களுடைய ட்விட்டர் பேஜ்ல வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. இதற்கு வந்து ரீட்வீட் தெரிவிச்சு அவங்களுக்கு வந்து வாழ்த்துக்கள் சொல்லிட்டு well done, it makes my feel great that I help inspire you அப்படின்னு சொல்லிட்டு good luck and thank you அப்படின்னு ஒரு பதிவை வந்து வெளி வெளிப்படுத்திருக்கிறாங்க. அடுத்த செய்தியாக பாத்தீங்க அப்படின்னா Cricket வீரரான வீரேந்திர சேவாக் வந்து தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல வந்து வாழ்த்துக்கள் சொல்லி ஒரு பதிவை வந்து வெளிப்படுத்திருக்கிறாரு. என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டு வீரரான ராம்குமார் வந்து Tennis தொடரான ஆண்டலியா ஓபன் Tennis தொடர்ல வந்து காலிறுதி சுற்றுக்கு வந்து தகுதி பெற்றிருக்கிறாரு. சோ இவருக்கு வந்து வாழ்த்து தெரிவிக்கிற விதமா இவர் வந்து உலக தரவரிசை பட்டியலில் எட்டாவது இடத்துல இருக்கக்கூடிய டோனமிக் தீமை வந்து வெற்றி பெற்றிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டும் ஒரு வேர்ல்டு உலக தரவரிசை பட்டியலில் இருநூத்தி இருபத்தி இரண்டாவது பிளேஸ்ல இருக்கக்கூடிய வீரரான நம்ம தமிழ்நாட்டு வீரரான ராம்குமார் வந்து எட்டாவது பிளேஸ்ல இருக்கக்கூடிய டோனமிக் தீமை வந்து எதிர்கொண்டிருக்கிறாரு. இவருக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவை வந்து வீரேந்திர சேவாக் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல பதிவு பண்ணியிருக்காங்க. அடுத்த செய்தியாக பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டு வீரரான ராம்குமாருக்கு மத்திய அமைச்சரான விளையாட்டுத்துறை அமைச்சரான விஜய் கோயல் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல வாழ்த்து தெரிவிச்சு ஒரு வீடியோவான பதிவை வந்து வெளிப்படுத்திருக்கிறாங்க.
நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு கோல் கீப்பரான Hockey யில கோல் கீப்பரான ஸ்ரீஜிஸ் வந்து தன்னோட ட்விட்டர் பக்கத்துல வந்து ஒரு பதிவு வந்து வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. இது என்ன பதிவு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா அதாவது இதற்கு முன்னதாக Hockey யில கேப்டனா இருந்த தன்ராஜ் பிள்ளைக்கு வந்து பாரத் கௌரவ் அவார்டுக்கு வந்து பரிந்துரைக்கப்பட்டிருக்கிறாரு. சோ இவருக்கு வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சு இந்தியாவோட Hockey கோல் கீப்பர் ஸ்ரீஜிஸ் வந்து தன்னோட ட்விட்டர் பக்கத்துல வந்து ஒரு பதிவு வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அடுத்த செய்தியாக பாத்தீங்க அப்படின்னா இப்போ வந்து ஃபிஃபா ஃபிட்னஸ் கால்பந்து தொடர் ஃபிஃபா கால்பந்து தொடர் வந்து ரொம்பவும் எக்ஸைட்டடா வந்து போயிட்டு இருக்கு. ஸோ இந்த தொடரில் வந்து இதற்கான ஃபிட்னஸ் பயிற்சி எல்லாருமே வந்து இந்த விளையாட்டு வீரர்களுக்கு வந்து வழங்கப்பட்டு இருக்கிறது. இந்த ஃபிட்னஸ் விளையாட்டு பயிற்சியில வீரர்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்து யோகாவையும் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை வந்து இந்தியன் Football டீம் வந்து தங்களுடைய ட்விட்டர் பக்கத்துல வீரர்களுக்கு வந்து யோகா பயிற்சி மேற்கொண்டதுக்கான ஒரு புகைப்படத்தை வெளியிட்டிருக்காங்க. அடுத்த செய்தியாக பாத்தீங்க அப்படின்னா இந்திய சிற்ப கலைஞரான சுதர்சன் பட்நாயக் வந்து தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல அவர் வரைஞ்ச ஒரு சிற்பத்தை வந்து பதிவு பண்ணியிருக்கிறாரு. இந்த சிற்பம் வந்து இந்த மணற் சிற்பம் எதுக்காக அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா டூ தௌசண்ட் செவன்டீனுக்கான டிசா டுவெண்ட்டி செகண்ட் ஏஷியன் அத்லெட்டுக்கான சாம்பியன்ஷிப் மேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆக இருக்கிறது. ஸோ இதற்காக வந்து இவர் வந்து கலிங்கா ஸ்டேடியத்துல வந்து ஒரு மணல் சிற்பத்தை வந்து உருவாக்கி இருக்கிறதாகவும் இந்த சிற்பத்தை வந்து எல்லா அத்லெட்ஸுக்கும் நான் வந்து welcome பண்றேன் இந்த சிற்பத்தினால அப்படின்னு சொல்லிட்டும் ஒரு பதிவை வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. அடுத்த செய்தியாக பாத்தீங்க அப்படின்னா ஒலிம்பிக் வீரரான தங்கமகன் மாரியப்பனுக்கு வந்து இன்னைக்கு வந்து பிறந்தநாள் தினம். இவர் பாத்தீங்க அப்படின்னா ரியோ ஒலிம்பிக்ல உயரம் தாண்டுதல்ல வந்து கோல்டு மெடல் வந்து வென்று வந்து இந்தியாவிற்கு வந்து சாதனை புரிஞ்சாரு. சோ இவருக்கு வந்து இன்னைக்கு எல்லாருமே வந்து ட்விட்டர் பக்கத்துல வாழ்த்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அடுத்த செய்தியாக பாத்தீங்க அப்படின்னா இந்திய பாக்ஸர் விஜேந்திர சிங்க்கு வந்து அந்த ஆகஸ்ட் ஒன்ல வந்து மேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆக இருக்கிறது. இவர் வந்து சைன வீரரான ஜுல்பிகரை வந்து எதிர்த்து வந்து விளையாட இருக்கிறாரு. சோ இவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா தொழில்முறை பயண தொழில்முறை போட்டியில மட்டும்தான் இது வரைக்கும் இவர் வந்து விளையாடிட்டு இருக்கிறாரு. இவர் வந்து நாட்டுக்காக வந்து எந்த போட்டிகளையும் வந்து விளையாடல. சோ இந்த நிலையில இதற்கான டிக்கெட்டை வந்து இவர் வந்து சச்சின் டெண்டுல்கருக்கு வந்து கொடுத்திருக்கிறாரு. சோ அந்த புகைப்படத்தை வந்து தன்னுடைய ட்விட்டர் பேஜ்ல வந்து பதிவு பண்ணியிருக்கிறாரு. அடுத்த செய்தியாக பாத்தீங்க அப்படின்னா சுரேஷ் ரெய்னா வந்து தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல மோடியோட தான் எடுத்துக்கொண்ட புகைப்படத்தை வந்து வெளிப்படுத்திருக்கிறாங்க. இது என்ன புகைப்படம் பாத்தீங்க அப்படின்னா அரசுமுறை பயணமாக மோடி வந்து நெதர்லாந்து நாட்டுக்கு சென்றிருந்தாரு. சோ அங்க வந்து Cricket வீரரான சுரேஷ் ரெய்னா வந்து மோடியை வந்து பார்த்திருக்காங்க. சோ இவங்க இருவரும் இணைந்து எடுத்துக்கொண்ட புகைப்படத்தை வந்து தங்களுடைய ட்விட்டர் பேஜ்ல வந்து பதிவு பண்ணிருக்காங்க. அடுத்த செய்தியாக பாத்தீங்க அப்படின்னா Cricket வீரர் வீரேந்திர சேவாக் வந்து தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல வந்து ரசிகர்களுக்கு வந்து ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காரு. என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா வைஃப் சுகி லைஃப் சுகி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அதாவது ஒய்ஃபை வந்து ஹாப்பியா வச்சுக்கிட்டா லைஃப் வந்து ஹாப்பியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு வந்து வெளிப்படுத்திருக்காங்க. இன்னைக்கு சமூக வலைத்தளங்களை இந்த மாதிரியான விஷயங்கள் தான் ட்ரெண்டிங்ல இருக்கு. நன்றி.
சமூக வலைதள கருத்துக்களுக்கு நன்றி சங்கர வடிவு. தொடர்ந்து செய்திகளை பார்க்கலாம். அமைச்சரை குரங்குடன் ஒப்பிட்டு பேசிய விவகாரத்தில் இலங்கை வேகப்பந்து வீச்சாளர் மலிங்கா ஓராண்டு சர்வதேச போட்டிகளில் விளையாட இலங்கை Cricket வாரியம் தடை விதித்துள்ளது.
அண்மையில் நடந்து முடிந்த சாம்பியன்ஸ் டிரோபி Cricket தொடரில் இலங்கை அணி அரையிறுதிக்கு கூட தகுதி பெறாமல் வெளியேறியது. இதனால் இலங்கை அணி வீரர்களின் உடல் தகுதி மற்றும் அவர்களின் Cricket ஆயுள் பற்றி அந்நாட்டு விளையாட்டுத்துறை அமைச்சர் தயாஸ்ரீ ஜெயசேகரா விமர்சித்து பேசினார். அதற்கு பதிலளிக்கும் விதமாக தொலைக்காட்சி ஒன்றிற்கு பேட்டியளித்த வேகப்பந்து வீச்சாளர் மலிங்கா, கிளியின் கூட்டுக்குள் சென்ற குரங்கு அதை பற்றி பேசுவது போல் உள்ளது என்று கூறினார். இதை அடுத்து ஜெயசேகராவுக்கு Cricket பற்றி என்ன தெரியும் என்பதை குரங்குடன் ஒப்பிட்டு மலிங்கா பேசியதால் சிக்கல் எழுந்துள்ளது. இந்த விவகாரம் குறித்து விசாரணை நடத்த உத்தரவிடப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக இலங்கை Cricket வாரிய நிர்வாகி ஆஸ்லே டிசில்வா தலைமையில் மூன்று பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டது. இந்த குழு மலிங்காவிடம் இன்று விசாரணை நடத்தி இலங்கை Cricket வாரியத்திடம் ஒப்படைத்தது. முடிவில் Cricket வாரிய ஒப்பந்தத்தை மீறியதாக மலிங்கா சர்வதேச போட்டிகளில் விளையாட இலங்கை Cricket வாரியம் ஓராண்டு தடை விதித்தது. ஆறு மாதங்களுக்கு பிறகு இந்த தடை அமலுக்கு வரவுள்ளதாகவும் தெரிவித்தது.
ரஷ்யாவில் நடைபெற்று வரும் ஃபிஃபா கான்ஃபெடரேஷன் கோப்பை கால்பந்து தொடரின் லீக் ஆட்டங்கள் முடிவடைந்துள்ள நிலையில் இன்று முதல் அரையிறுதி ஆட்டம் நடைபெற இருக்கின்றது. இன்று நடைபெறவுள்ள முதல் அரையிறுதியில் எந்தெந்த அணிகள் மோதுகின்றன என்பதை இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம்.
ரஷ்யாவில் நடைபெற்று வரும் ஃபிஃபா கான்ஃபெடரேஷன் கோப்பை கால்பந்து தொடரானது முக்கிய கட்டத்தை எட்டியுள்ளது. லீக் ஆட்டங்கள் முடிவடைந்துள்ள நிலையில் இந்த முதல் அரையிறுதி ஆட்டம் இன்று நடைபெறவுள்ளது. இந்திய நேரப்படி இரவு பதினொன்று முப்பது மணிக்கு நடைபெறவுள்ள ஆட்டத்தில் போர்ச்சுகல் மற்றும் சிலி அணிகள் பலப்பரீட்சை நடத்த உள்ளன. இவ்விரு அணிகளை பொறுத்தவரையில் முதல் முறையாக தொடரில் பங்கேற்று உள்ளன. முதல் தொடரிலேயே அரையிறுதிக்கு முன்னேறியதுடன் வெற்றி பெற்று இறுதிப் போட்டிக்கு முன்னேறும் முனைப்பில் களமிறங்கி உள்ளது. நட்சத்திர வீரர் கிறிஸ்டியானோ ரொனால்டோ போர்ச்சுகல் அணியில் இடம் பிடித்திருப்பது அணிக்கு மிகவும் பலமாக உள்ளது. ஜெர்மனி மற்றும் மெக்சிகோ அணிகள் மோதும் மற்றொரு அரையிறுதி ஆட்டம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெறவுள்ளது.
உலக கட்டழகி பட்டத்தை கைப்பற்றியுள்ள முதல் இந்திய பெண் என்ற பெருமையை பெற்றுள்ளார் டேராடூனைச் சேர்ந்த பூமிகா ஷர்மா. அவர் நிகழ்த்திய சாதனையை இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம்.
இத்தாலியின் வெனிஸ் நகரில் உலக கட்டழகி போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியில் உலகம் முழுவதிலும் இருந்து மொத்தம் ஐம்பது போட்டியாளர்கள் கலந்து கொண்டனர். அவர்களில் ஒருவராக உத்தரகண்ட் மாநிலத்தில் டேராடூனை சேர்ந்த பூமிகா ஷர்மா கலந்து கொண்டார். அவர் அனைத்து சுற்றுகளிலும் மற்ற போட்டியாளர்களை விட அதிக புள்ளிகளை பெற்றதால் முதல் முறையாக சாம்பியன் பட்டத்தை தட்டிச் சென்றார். பூமிகா முதலில் துப்பாக்கிச் சுடுதல் போட்டியை தேர்ந்தெடுத்து பயிற்சி எடுத்து வந்துள்ளார். மற்றொரு புறம் அவரின் தாய் ஹன்சா மகளிர் பளுதூக்குதல் பயிற்சியாளராக இருந்தார். பின்னர் நாளடைவில் பூமிகா துப்பாக்கி சுடுதல் மீது இருந்த ஆர்வத்தை உடல் கட்டழகி போட்டி மீது கவனம் செலுத்த தொடங்கியுள்ளார். தொடக்கத்தில் கடும் எதிர்ப்பு தெரிவித்த அவரது குடும்பத்தினர் பின்னர் சம்மதம் தெரிவித்துள்ளனர். பின்னர் சிறு சிறு போட்டிகளில் பங்கேற்று தற்போது சர்வதேச அளவில் சாதித்து காட்டியுள்ளார். பூமிகா தனது பயிற்சியாளர் பூபேந்திர சர்மாவின் அறிவுரைப்படி ஒரு நாளைக்கு ஏழு மணி நேரம் உடல் கட்டழகி பயிற்சி செய்வார் என்று கூறப்படுகிறது. உலக கட்டழகி பட்டத்தை கைப்பற்றியுள்ள பூமிகாவுக்கு இருபத்தி ஒன்று வயதுதான். இவர் இந்த ஆண்டு நடைபெற்ற டிசம்பர் மாதம் நடைபெற உள்ள கட்டழகிக்கான பிரபஞ்ச அழகி போட்டியிலும் பங்கேற்க உள்ளார்.
Tennis உலகில் நம்பர் ஒன் வீராங்கனையாக வலம் வந்தவர் அமெரிக்காவின் serina வில்லியம்ஸ். தற்போது அவர் கர்ப்பமாக உள்ள நிலையிலும் நிர்வாண போஸ் கொடுத்து அனைவரையும் அதிர்ச்சி அளித்துள்ளார்.
Tennis உலகின் பிரபல வீராங்கனை serina வில்லியம்ஸ் மகளிர் ஒற்றையர் பிரிவு ஆட்டத்தில் இருபத்தி மூன்று முறை கிராண்ட்ஸ்லாம் பட்டம் வென்று சாதனை படைத்துள்ளார். இவர் அடிக்கடி கவர்ச்சியான புகைப்படங்களை சமூக வலைதளங்களில் பதிவு செய்து பரபரப்பை ஏற்படுத்துவார். ஆனால் தற்போது அவர் கர்ப்பமாக உள்ள நிலையிலும் நிர்வாண போஸ் கொடுத்து அனைவருக்கும் அதிர்ச்சி அளித்துள்ளார். முன்னதாக serina ரெடிட் சமூக வலைதளத்தின் இணை இயக்குனர் ஒஹானியனை கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ரோமில் சந்தித்துள்ளார். அப்போது இருவரிடையே காதல் மலர திருமண பந்தத்தில் இணைய முடிவு செய்தனர். இதனையடுத்து கடந்த ஏப்ரல் மாதம் செரீனாவுக்கு தான் கர்ப்பமாக இருப்பது தெரிய வந்தது. இந்நிலையில் வேனிட்டி ஃபேர் என்ற இதழின் அட்டை படத்திற்காக நிர்வாண கோலத்தில் தான் கர்ப்பமாக இருப்பதை முழுவதும் காட்டும் வகையில் புகைப்பட போஸ்ட் கொடுத்துள்ளார். அந்த புகைப்படத்தை serina தனது ட்விட்டர் பக்கத்தில் வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளார். அந்த புகைப்படத்துடன் தன் வயிற்றில் இருப்பது ஆண் குழந்தையா பெண் குழந்தையா என்ன குழந்தையாக இருக்கும் என்று கேட்டுள்ளார். என்ன குழந்தை என்று தெரிந்து கொள்ள ஆர்வமாக இருப்பதால் உங்கள் கருத்தை கேட்கிறேன் என்றும் கூறியுள்ளார். ரசிகர்களிடம் கருத்து கேட்பது எல்லாம் ஒருபுறம் இருந்தாலும் பிரபல விளையாட்டு வீராங்கனையாக இருந்து கொண்டு இப்படியா ஆபாசமாக அட்டை படத்திற்கு போஸ்ட் கொடுப்பது என நெட்டிசன்கள் முகம் சுளிக்கின்றனர்.
இத்துடன் Cauvery News தொலைக்காட்சியின் இன்றைய திடல் நிகழ்ச்சி நிறைவடைகின்றது. மேலும் பல புதிய விளையாட்டு செய்திகளோடு சந்திக்கலாம் நாளைய திடலில்.